ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்று மயிலாடுதுறை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மயிலாடுதுறை மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமை வகித்து நடத்தினார்கள். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் சொத்து வரியை உயர்த்தி இருக்கிற தமிழக அரசு ஒவ்வொரு மாநகராட்சியிலும் ஒவ்வொரு நகராட்சியிலும் பேரூராட்சிகளிலும் தனித்தனியாக பொதுமக்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு வரியை கூட்டி கட்டச் சொல்கிறார்கள். 6% சொத்து வரியை உயர்த்தி இருப்பதாக தமிழக அரசு கூறுகிறது. ஆனால் ஒவ்வொரு நகராட்சியிலும் நாங்கள் 2014 மறுபதிப்பீடு செய்கிறோம் என்று உதாரணத்துக்கு 9,000 ரூபாய் வரி கட்டியவர்கள் 90,000 ரூபாய், 1,05,000 ரூபாய் எல்லாம் கட்டக்கூடிய அளவு ஒவ்வொரு நகராட்சிக்கும் வேறுபடுகிறது கணக்கு. இது எந்த கணக்கு என்பது வணிகர்களுக்கும் தெரியவில்லை, பொதுமக்களுக்கும் தெரியவில்லை. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி சொத்து வரி விதிப்பினை ஒரே சீரான முறையில் வசூலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல கடைகளுக்கு வணிக உரிமம் 650 ரூபாயாக இருந்ததை 3500 என்று உயர்த்தியது தமிழக அரசு. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை பல்வேறு கோரிக்கைகள் வைத்த பின்பு அதை 3500லிருந்து 1200 ரூபாயாக குறைத்து கடந்த 17ஆம் தேதி 17/3/2025 உத்தரவு பிறப்பித்தார்கள். அவர்கள் தாமதமாக உத்தரவு பிறப்பித்த காரணத்தினால் 31/3/2025க்குள் வணிக உரிமம் நிறைய வணிகர்களால் புதுப்பிக்க முடியாமல் இருக்கிறது. அதை இந்த நடக்கின்ற ஏப்ரல் மாதம் முழுவதிலும் அபராதம் இல்லாமல் வணிக உரிமம் கொடுப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதேபோல் ஆன்லைன் வர்த்தகத்தால் எங்களது சில்லறை வணிகம், நம்முடைய பாரம்பரிய வணிகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. இதை காப்பாற்ற வேண்டும். இதை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசு, மத்திய மாநில அரசுகள் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதேபோல் சொத்து வரி பிரச்சனையில் உரிய கவனம் செலுத்தி தமிழக அரசு அதை சீரமைக்காவிட்டால் வருகிற மே 5 எங்கள் 42வது மாநில மாநாடு சென்னை அருகே படப்பை கரிசங்காலில் நடைபெற இருக்கிறது. மாநாட்டிற்கு பின்பு தமிழகம் தழுவிய போராட்டங்களை அறிவிக்க வேண்டியது சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வேற கேள்வி இருந்தால் 18%, காஸ்மெட்டிக் பொருளுக்கு இது, பிராசுக்கு, பித்தளைக்கு ஒரு இது 28%, இந்த மாதிரிலாம் பல்வேறு இது இருக்குது. நாங்கள் அது அனைத்தையுமே ஒரு 8% கொண்டு வரணும்னு மத்திய நிதியமைச்சருக்கு கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம். அது மாதிரி தமிழக அரசுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். அது உரிய நடவடிக்கை எடுக்கட்டும். தொடர்ந்து அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நம்ம ஒரு முனை, அதாவது ஒரே எல்லா பொருளுக்கும் ஒரே சதவீத வரி என்பதை கொண்டு வருவது தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வலியுறுத்தும்.
பேச விட்டோம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து எல்லா நாடுகள் மீதும் வரி விதிப்பு அதிகப்படுத்துகிறாங்க.
தெரியல.
அதனால பொருளாதாரத்தில் மாற்றம் அதை எப்படி பார்க்குறீங்க?
கொஞ்சம்
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரியை கூட்டியிருக்கிறது அமெரிக்காவும் மத்திய அரசும் பார்க்கக்கூடிய வேலை அது. ஆனால் எங்களோட கவனம் இப்போ ஆன்லைன் வர்த்தகத்தால் சில்லறை வணிகம் அழிந்து கொண்டிருக்கிறது.
நேரம் காலம் போயிடுச்சு.
அதை காப்பாற்றுவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.